உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கத்துலேருந்து சொத்து வரவேண்டியது இருக்குது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சிருந்து புதனும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு சொத்து வர்றது கஷ்டம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ண முடியும்? எத்தனை விதமான நேர்மையாக நீங்கள் நடந்துட்டாலும் அல்லது என்னதான் சொல்லி நீங்கள் புரிய வச்சாலுமே உங்களுக்கு தர வேண்டியவங்க உங்களை என்னென்னமோ சுற்றி விட்டுக்கிட்டு எங்கெங்கேயோ சுத்த விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அடையிறதுக்கான வழி கிடைக்காதா அப்படின்னா, வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டுனாலுமே கூட வண்டியை வந்து சரி பண்ணுறவங்க போனாதான் அந்த வண்டியை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது உங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீதிமன்றம் தான். நீதிமன்றத்துக்கு போனால் மட்டும்தான் உங்களுடைய சொத்தை நீங்கள் எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது இருக்கும். இல்லைன்னா அங்கே தான் போய் உங்களோட சொத்தை நீங்கள் பிரிச்சுக்க முடியும்னு இருக்கும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சிருந்து ஆறில் புதன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை நியாயமான முறையில் கேட்டு வாங்குறது கஷ்டம்.